கரூர் சம்பவத்திற்கு பிறகு முதன்முறையாக காஞ்சிபுரத்தில் மக்களிடையே உரை நிகழ்த்தினார் விஜய். அவர் பேசியதன் சாராம்சம் என்ன என்பதை விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் சலீம்.
கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தார்கள். இதற்கு பிறகு விஜய் சுமார் ஐம்பது நாட்களாக பொதுமக்களை சந்திக்கவில்லை. சேலத்தில் முதல் முறையாக சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட, அதாவது போலீஸ்கிட்ட தாவேகாவினர் அனுமதி கேட்டிருந்தாங்க. ஆனால் போலீஸ் என்ன சொல்லிட்டாங்க, அந்த நேரத்தில் கார்த்திகை தீபம் திருவிழா இருக்குது, அது மட்டும் இல்லை பாபர் மசூதி இடிப்பு தினம், இதுக்கெல்லாம் போலீஸ் பந்தோபஸ்து தேவைப்படுது, அந்த காலகட்டத்தை விட்டுடுங்க, இனிமேல் வே வேறு டேட்டு கொடுங்க, ஆனால் எந்த டேட்டு கேட்டாலும் ஒரு மாதம் முன்னாடியே எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள், அப்போ தான் நாங்கள் கரெக்டாக உங்களுக்கு அந்த ப்ரொடெக்ஷன்லாம் ப்ராப்பராக அனாலிசிஸ் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனடுத்து சரி வெளியே போய் மக்கள்கிட்ட பேசுவதற்கு அதுக்கு ஒரு நாள் குறித்து பேசலாம், அதுக்குள்ளாக உள்ளரங்கு கூட்டம் ஒன்று நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தனியார் கல்லூரியில் ஒரு ஆடிட்டோரியமில் தாவேகாவினரை வரவழைத்து விஜய் என்ன பண்ணியிருக்கார், பேசியிருக்காரு. சுமார் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இரண்டாயிரம் பேர்கிட்ட அந்த கியூஆர் கோடு ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. அந்த கியூஆர் கோடின் அடிப்படையில் ஆட்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டார்கள். விஜய் பேசினார். விஜய் பேசியதன் ஹைலைட்ஸை பார்ப்பதற்கு முன்பாக அந்த நிகழ்ச்சியின் ஹைலைட்ஸை தற்பொழுது பார்க்கலாம்.
தன்னுடைய வழிகாட்டின்றதுனாலேயே தான் ஆரம்பிச்ச கட்சியினுடைய கொடியில அறிஞர் அண்ணா அவர்களை வச்சவர் எம்ஜிஆர். ஆனா அறிஞர் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை அதுக்கப்புறம் கைப்பற்றினவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா என்ன? மக்களே, உங்களுக்கு தான் அது நல்லா தெரியுமே.
விஜய் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, எங்கள் கட்சிக்கிட்டேயே நீங்கள் கொள்கை கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே என்ன அறிவிச்சிருக்காங்களோ அதை சொல்லியிருக்கார். அதாவது பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும், பிறப்பால் எல்லா உயிர்களும் சமம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கோம். சாதி வாரி கணக்கெடுப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். சிஏஏ சட்டத்திற்கு எதிராக பேசியிருக்கோம். வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக பேசியிருக்கோம். நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கல்வியை மாநில அரசு பட்டியலையே முழுமையாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே சொல்லிட்டோம். இருந்தாலும் எங்ககிட்ட கொள்கை என்ன கொள்கை என்ன அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவர் பேசியதை பார்க்கலாம்.
இந்த கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதல்வர் சொல்றாரு, நமக்கு கொள்கை இல்லையா? எப்படி நமக்கு கொள்கை இல்லையா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு ஒரு அடிப்படை கோட்பாட்டை நம்ம கட்சியினுடைய ஒரு முக்கிய கோட்பாட்டை அறிவிச்ச நமக்கு கொள்கை இல்லையா?
அடுத்தபடியாக தாக்குதல் இரண்டு, அதாவது பவள விழா பாப்பா என்று Vijay பேசியிருக்கிறார். இவர் யாரை கிண்டல் செய்தார் என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது. ஏற்கனவே முதலமைச்சரை அங்கிள் என்று பேசினார். இப்பொழுது பவள விழா பாப்பா என்று யாரை குறிப்பிட்டு பேசுகிறார் Vijay என்ற விவாதம் எழுந்திருக்கிறது. அவர் பேசியது உங்கள் பார்வைக்கு.
எங்க கட்சி ஒன்றும் சங்கரமணம் இல்லைன்னு சொன்னது யாரு? யார் சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க? எதுக்கு சொன்னாங்க? இப்போ உங்க கட்சியில என்ன நடந்துகிட்டு இருக்குது அதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதனால பாப்பா, பவள விழா பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா, நீ நல்லவர்கள் போல் நடிப்பதை பார்த்து நாடே பாப்பான்னு சொன்னோம். அப்ப கூட பாத்தீங்கன்னா பாப்பான்றது ரொம்ப ஆசையா பாசமா சாஃப்டா தான் சொன்னோம். அதையே நீங்க அதிர்ச்சியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் நாங்க என்ன பண்றது? அதே நீங்க விமர்சனம்னு சொன்னீங்கன்னா நாங்க என்ன பண்றது? இன்னும் நாங்க விமர்சனம் செய்ய ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, இன்னும் நாங்க அடிக்க ஸ்டார்ட் பண்ணவே இல்லையே, அதுக்குள்ள அலர்னா எப்படி?
வழக்கமாக ஜென்சி கிட்ஸை இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்கள ஜென்சி கிட்ஸ் என்று அழைப்பார்கள். இவங்க வெளிநாட்டில் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்களை அப்படி ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த போராட்டத்துக்கெல்லாம் பிறகு Vijay தங்களுடைய கட்சியினரை ஜென்சி கிட்ஸ் என்று அந்த இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்கள அழைக்கிறாரு. அந்த ஜென்சி கிட்ஸ் என்று அவர் சொல்லும் பொழுது, எங்களுடைய ஜென்சி கிட்ஸை நீங்கள் தற்குறி சங்கி என்றெல்லாம் சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் அதை பற்றி பேசியிருக்கார். அவர் என்ன சொல்கிறார் என்பதையும் பார்க்கலாம். அவர்கள் தற்குறி கிடையாது, அவர்கள் கேள்விக்குறி ஆச்சரியக்குறி என்று பேசியிருக்கிறார். அதை பார்க்கலாம்.
நம்ம டிவி கேக்கு சப்போர்ட் பண்ற கோடிக்கான லட்சக்கணக்கான மக்கள், நம்மளுடைய நண்பா நண்பிகள், நம்மளுடைய ஜென்சி கிட்ஸ் எல்லாரையும் தற்குறிகள்னு சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டு இப்போ அவங்களாம் தற்குறி எல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்க, அவங்க சங்கிகள்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்கன்னு சொல்லி ஒரு குரல். யாருடா அந்த குரல் அப்படின்னு பார்த்தா, இப்ப ரீசெண்டா அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்தினாங்கல்ல, சாரி அவதூறு திருவிழா.
அதுல அவங்க தலைமையே குழப்புற மாதிரி, அறிவு கண்ணை திறந்து வைக்கிற மாதிரி ஒருத்தர் பேசியிருக்கிறார். அவரு யாருன்னா அது அவங்களோட எம்எல்ஏவே. அந்த எம்எல்ஏ யாருன்னா நம்மளுடைய கொள்கை தலைவர்கள்ல ஒருத்தரான மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாளோட சொந்தக்காரர். என்னடா இது இப்படி ஆகி போச்சு, டிவி கேக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம கட்சியிலிருந்தே ஒரு குரல் வருதுன்னு சொல்லி தலைமையில ஃபுல்லா கன்ஃபியூஷன். அந்த கன்ஃபியூஷன் இதோட நிக்காது. அந்த ஆதரவு குரல், அந்த ஆதரவு குரல் ஒரு வீடு விடாம, ஒரு இடம் விடாம எல்லா இடத்திலையும் எல்லா வீட்லயும் இன்னும் பலமா எதிரொலிக்குதான் இல்லையான்னு பாருங்க. சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட் தான். ஒண்ணு மட்டும் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. இந்த தற்குறி தற்குறின்னு சொல்றீங்கல்ல, இந்த தற்குறிகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்விக்குறியாக்க போறாங்க. இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
அடுத்ததாக Vijay பேசும் பொழுது தன்னை சார்ந்து பேசினார். ஏண்டா இந்த விஜயை தொட்டோம் என்று வருத்தப்படுவீர்கள் என்று சொன்னார். எப்படி தொட்டார்கள், அவருக்கு என்ன காரணத்தினால் அவர் அதை பேசுகிறார் என்பதை அவர் தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் ஏண்டா இந்த விஜயை தொட்டோம் என்று ஃபீல் பண்ணுவீர்கள் என்று பேசியிருக்கிறார். அதை தற்பொழுது பார்க்கலாம்.
மர்மயோகின்ற ஒரு படத்துல அவருடைய கேரக்டர் பேர் வந்து கரிகாலன். அதுல ஒரு சூப்பர் டயலாக் ஒண்ணு சொல்லியிருப்பாரு. குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன். இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும். ஏண்டா இந்த விஜய தொட்டோம், ஏண்டா Vijay கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம், நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
இதை பொறுத்த வரைக்கும் Vijay எதையும் குறிப்பிட்டு சொல்லலை. அடுத்ததாக என்ன பேசியிருக்கிறார் என்றால், மீண்டும் அங்கிள் என்று பேசியிருக்கிறார். அதை தற்பொழுது பார்க்கலாம்.
இந்த போட்டி எப்படி இருக்க போகுதுன்னா, மக்களோட மக்களா நிக்கிற நமக்காக மக்களே டிசைட் பண்ணி போறாங்க. My dear sir, my dear uncle, already decide பண்ணியாச்சு. கான்பிடண்டா இருங்க மக்களே, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
ஏற்கனவே Vijay சொன்னது திமுகவிற்கும் தாவேகோ தாவேகாவிற்கும் தான் போட்டி என்ற அளவில் பேசியிருக்கிறார். அதை தன் வாயால் சொல்லாமல் அவங்க கட்சி தொண்டர்கள் கிட்ட யார் யாருக்கு போட்டி என்று கேள்வி பதில் வடிவில் பேசினார். பாஜகவை நேரடியாக இம்முறை எதுவும் தாக்கி பேசவில்லை. ஏற்கனவே அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என்று பேசியிருந்தார். ஆனால் தற்பொழுது நம்மளுடைய கொள்கை எதிரி யாருன்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரே தவிர பாஜகவையோ பாஜகவின் செயல்பாடுகள் குறித்தும் எந்த விமர்சனங்களும் இந்த மேடை பேச்சில் Vijay முன்வைக்கவில்லை.